பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பை நம்ம வந்து நடத்த முடியாத ஒரு சூழல் இந்த 3 மாதங்களாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நடந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மக்களவைத் தேர்தல் காரணமாக 3 மாதங்களாக எங்கேயுமே தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு வந்து நம்ம டீமை சார்ந்து யாருமே நடத்தலை. இதுக்கு முக்கிய காரணமே இந்த தேர்தல் தான். ஸோ தற்போது பார்த்திங்கன்னா வகுப்புகளை நடத்தணும் அப்படின்னு தீவிரப்படுத்திகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத முனைப்பு காட்டுறோம். அந்த வகையில் முதல் வகுப்பாக இந்த மாதத்தில் வருகிற 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்க இருக்குது. மதுரையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் RTI ஆசிரியர் திரு ஹக்கீம் வந்து அந்த வகுப்பை நடத்துகிறாரு. நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த வகுப்பை குறித்து ஹக்கீமே பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ நான் இதில் இணைக்கிறேன். ஹக்கீம் பேசுகிறத வந்து நீங்கள் கேளுங்க. அதுக்கு நீங்கள் கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நிகழ்வு நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, RTI என்பது என்ன, அதன் மூலம் வந்து நாம் பெற்ற பயன்கள் என்ன அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த ரீசெண்டாக ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை உங்களோடு நான் வந்து அனுபவமாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹக்கீம் முதல்ல பேசுகிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க.
வணக்கம், நான் உங்கள் RTI Hakeem. வரக்கூடிய 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாகர்கோவில் நகரத்தில் நமது தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சி வகுப்பு இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பு நமது நாகர்கோவில் நகரத்தில் இருக்கக்கூடிய டென்னிசன் சாலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தில் நடக்குது. இதை கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமல்லாது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டத்தைச் சேர்ந்த அனைவரும் கலந்து கொண்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்து நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் இந்த திரையில் காணக்கூடிய எண். இந்த திரையில் காணக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய வருகையையும் நீங்கள் உறுதி செய்து கொள்ளவும், உங்களுக்கான தொடர்பை நீங்கள் இந்த எண்ணிலே ஏற்படுத்தி கொள்ளவும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். வாருங்கள், நாகர்கோயிலே சந்திப்போம். நன்றி.
இப்போ ஹக்கீம் பேசுன கேட்டிங்களா? நீங்கள் எல்லாருமே வந்து சுற்றுப்புறத்தில் இருக்க அத்தனை நண்பர்களும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கடந்த 4 மாதங்களுக்கு முன்பதாக ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது வரைக்கும் 500க்கும் மேற்பட்ட RTIக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அதில் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடர்பாக RTI பதிவு பண்ணியிருந்தோம். இதை ஏன் பதிவு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஏரியாவில் அருகருகே வந்து 10 கிலோமீட்டருக்கு அருகருகே 2 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது. இந்த 2 ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் செவிலியர்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க, மருத்துவர்கள் வந்து வர்றதே கிடையாது இப்படிங்கிற குற்றச்சாட்டு, மக்களுக்கு சரியான மருத்துவம் போய் சேர மாட்டேங்குதுங்கிற குற்றச்சாட்டு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து RTI பதிவு பண்ணி 2 ஆரம்ப சுகாதார நிலையம் தொடர்பாகவும் நம்ம தகவல்களை கேட்குறோம்.
எத்தனை டாக்டர்கள் இருக்கணும், பணி நேரங்கள் எவ்வளவு, அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு, எத்தனை செவிலியர்கள் தற்போது இருக்காங்க, காலி இடங்கள் எவ்வளவு இருக்குது, இந்த டீட்டெயில் அப்புறம் நம்ம கேட்கும்போது அவங்க பதிலும் கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளையபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 2 மருத்துவர் பணியிடமே காலியிடமாக இருக்குது. அப்படிங்கிற போது என்னடா அது இங்கே 2 மருத்துவருமே காலியிடமாக இருக்குது அப்படின்னா மக்களுக்கு எப்படி அங்கே இருக்கக்கூடிய சிகிச்சை வந்து போய் சேரும் அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை நம்ம ஆய்வு செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2J கீழே நம்ம விண்ணப்பிச்சு ஆய்வுக்கு நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஆய்வுக்கு நமக்கு அனுமதி கிடைச்சது. ஸோ அப்போ நம்ம ஆய்வுக்கு போகும்போது நானே என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அங்கே ஆய்வுக்கு போகும்போது பல கோப்புகளை வந்து நம்ம ஆய்வு செஞ்சோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் வந்திருந்தாங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஎம் வந்திருந்தாங்க. அப்போ ஆய்வு செய்யும்போது பார்த்திங்கன்னா நோயாளிகளின் வருகை பதிவோடு பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா 2 வருடங்களுக்கு முன்பதாக கிட்டத்தட்ட 80லேருந்து 90 பேர் வரைக்கும் வந்திருக்காங்க டெய்லி ரெகுலராக. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 18, 20, 25 இப்படி கவுண்டிங் வந்துருச்சு. அப்போ நெருக்கி குறைஞ்சது காரணம் என்ன, கடந்த 2 வருஷமாக இங்கே டாக்டர் இல்லை, இதனால தான் வந்து இங்கே மக்கள் வரலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நம்ம அந்த ஆய்வு பண்ண மூலம் தெரிய வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், சிஎம் செல்லில் நம்ம அதை குறித்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னா இங்கே டாக்டர் இல்லாமல் மக்கள் சிரமப்படுறாங்க, உடனடியாக டாக்டர் நியமனம் பண்ணணும்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அந்த பதிவுக்கும் உடனடியாக ரிப்ளை வந்துருந்துச்சு. கூடிய விரைவில் நாங்கள் வந்து பணி நியமனம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாக அங்கே வந்து ஒரு மருத்துவர் நிரந்தரமாக பணி நியமிச்சிட்டாங்கங்கிற தகவல் வந்து நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாக வந்து கிடச்சது. ஸோ ஏன்னா அந்த ஏரியாவில் எனக்கு ரொம்ப நெருக்கமான என்னுடைய உறவினர் ஒருத்தர், அவர் வந்து ஏப்பா நாங்கள் பல போராட்டம் பண்ணிட்டோம்ப்பா, நீ ஆர்டிங்கிற ஒன்று எடுத்து நீ சாய்ச்சிட போறியாக்க, டாக்டர் போட வைக்க போறியாக்க, நாங்கள் வந்து அங்கே உள்ளே வந்து இறந்தது மாதிரி ஒருத்தர் ரெடி பண்ணி பாடை கட்டி தூக்கி போராட்டம் பண்ணி நாங்கள் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம்ப்பா, டாக்டர் போய் போடலை, இப்போ நீ தான் ஆர்டிஐ கூட வந்து நீ போட வைக்க போறியாக்க, அட ஏப்பா சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ நான் சவால் விட்டுருந்தேன், கண்டிப்பாக எங்களால் முடியும், நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு. அதே மாதிரி இப்போ அவரை தொடர்பு கொண்டு இப்போ மருத்துவர் போட்டாங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓகே மாப்பிள்ள ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி, யார் முன்னெடுத்தாலும் இந்த முன்னெடுப்புகள் ரொம்ப சக்ஸஸ் ஆன சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்ததான விழிப்புணர்வு பதாகைகள் வைக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு RTI பதிவு பண்ணி 41B குறித்த தகவல் நம்ம கேட்டிருந்தோம். இப்போது அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை இந்த அறிவிப்பை தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்தான அறிவிப்பை வந்து ஒட்டியிருக்காங்க அப்படின்னு ஒரு தம்பி அங்கேருந்து நம்மளுக்கு வந்து புகைப்படம் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வந்து இங்கே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தகவல் பெறும் உரிமை சட்டம் விழிப்புணர்வு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஆய்வுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள் என்ன சொன்னாங்கன்னா RTI அப்படிங்கிற ஒரு சட்டமே அவங்களுக்கு என்னென்னு தெரியல. அப்போ நம்மளை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா RTI டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ செவிலியர்களுக்கு கூட அந்த RTIங்கிறது என்னென்னு தெரியலேங்கிற ஒரு வருத்தம் நமக்குள்ளே இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாக்டர்களுக்கும் RTI பற்றி தெரியணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்த RTI முன்னெடுத்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செவிலியர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக அந்த அறிவிப்பு பலகை ஒட்டியிருந்தாவே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, மருத்துவமனைக்கு வரக்கூடிய மக்களுக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டம் போய் சேர்ந்துருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு RTI பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். இதற்காக தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்களும் RTI பயன்படுத்துங்க.
நிறைய பேர் சொல்லுவாங்க RTI பயன்படுத்த ஒரு யூஸ் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் 100 மனு எழுதுனீங்கன்னா 70 மனுவில் உங்களால் ஜெயிக்க முடியும். 30 நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். அது எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் இருக்குங்க. இதில் மட்டும் இல்லை, எதில் வேணாலும் நெகட்டிவ் இருக்குது. மனிதன் பிறப்பு இறப்பு எல்லாத்துலேயும் நெகட்டிவ் இருக்குது. அப்படிங்கிற போது சட்டம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பாசிட்டிவ் அமைஞ்சு நம்ம சொல்ல முடியாது. ஆகவே கையாளும் விதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து, நான் RTI பற்றி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவர் ஏதாவது டவுட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்பார். அப்போ நான் சொல்லுவேன், அப்போ அந்த மாதிரி வகுப்பு நடக்கும்போது வந்தானே அப்படின்னு கேட்பேன். இல்லை ஒரு RTI புஸ்தகம் கையில் கொடுத்து, அப்போ இதை நீ படிச்சானே அப்படின்னு கேட்பேன். இல்லை டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறேன். அவர் ஒரு சினிமாவுக்கு வந்து போய் அங்கே ஒரு 3 மணி நேரம் செலவு பண்ணிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கிறார். இது எதுக்கு சொல்ல வர, அவரை குறை சொல்லலை, எதுக்கு சொல்ல வரேன்னா, இது போன்ற ஒரு வெட்டித்தனமான நேரங்களை செலவு செய்யறதுக்கு நேரம் இருக்குது, நிகழ்வுகளுக்கு செலவு செய்யறதுக்கு நேரம் இருக்குது. ஒரு 3 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் ஒரு புஸ்தகம் படிக்கவோ, ஒரு சட்ட புஸ்தகம் படிக்கவோ, இல்லை ஒரு வகுப்புகளை கலந்து கொள்ளவோ நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற போது தான் வேதனையாக இருக்குது. ஸோ அதனால் நீங்களாம் அப்படி இருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் கண்டிப்பாக அந்த நாகர்கோவிலில் நடக்கக்கூடிய இந்த தகவல் பகிர்வு உரிமை சட்ட வகுப்பில் நீங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை அக்கீம் வந்து சொல்லுவார். எங்களை குறித்தெல்லாம் சொல்லுவார். நாங்கள்லாம் எப்படி எப்படி இந்த ஆர்டிக்கிள் வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார். ஸோ அங்கே போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அந்த வகுப்பு பிடிக்கிற அளவுக்கு அவர் நல்லா நடத்துவார். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நாகர்கோவில் உறவுகள், தூத்துக்குடி உறவுகள், திருநெல்வேலி உறவுகள், தென்காசி உறவுகள் எல்லாருமே வந்து இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கும்படி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் எண்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்கேன். உறவுகள் மறக்காமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை நான் போக முடியலைங்க, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா யாரோ ஒரு நபர் இந்த வீடியோ மூலம் பயன்பட்டு அந்த வகுப்புக்கு போய் அவர் பயனடைவார் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.